தோட்டத்துல உதவுனதுக்கு thanks குரோமி.
பரவாயில்ல, இருக்கட்டும் my melody. இங்க பாரு, எல்லாரும் என்கிட்ட உதவி கேட்கறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க.
ஏய், பெரிய ஸ்ட்ராபெரி பாத்தியா?
பெரிய ஸ்ட்ராபெரிய பாத்தியா?
ஜின்க்ஸ், எனக்கு நீ சோடா வாங்கி தரணும். <laughs>
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரே நேரத்துல பேசினா முதல்ல ஜின்க்ஸ் சொல்றவங்க தான் வின்னர். வின்னருக்கு சோடா கிடைக்கிற வரைக்கும் சொல்லாதவங்க அமைதியா இருக்கணும்.
இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை.
ரூல் படி சுத்தமா பேசக்கூடாது. எனக்கு ஆரஞ்சு சோடா வர வரைக்கும்.
ஓ, என்னமோ ஜெயிச்சிட்டாலாம், சோடா வேணும்னு கேக்குறா.
Thank you.
இன்னைக்கு எப்படி இருக்கே குரோமி? ஓ, நம்ம கேரட்ஸ் விளையாடுறோமா? ஃபன்னா இருக்க போகுது. எவ்வளவு syllables?
ஆ ஆ ஓ ஓ
Orange tea, orange orange. ஆரஞ்சுல என்ன ரைம்ஸ் வரும்?
ஓ ஓ கு கு கு.
புரிஞ்சது. ஆரஞ்சு காஃபி உனக்கு பிடிக்கும். இல்ல, காலையில எழுந்த போது காஃபி வாசனை பிடிக்கும். இரு, உன்னோட ஆரஞ்சு ஜூஸ் காலியா?
ஓ,
ஷரேட்ஸ் ரொம்ப ஃபன்னா இருக்கு.
சரி, இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
அது வந்து ஆ ஆ ம் ஆ ஆ கு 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 கு.
ஆஹா, புரிஞ்சிடுச்சே. பைனாகுலர் தானே?
ஆ ஓ ஓ ஆ.
ஓ, ஓகே. நீ ஸ்விம் பண்ண தானே போற?
கு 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 கு.
உன்னால இப்போ பேச முடியாது, சரியா? அப்புறம் உனக்கு ஜீன்ஸ்ல வெளியே வரணும், சரியா? எனக்கு உனக்கு உதவி செய்யறதுல சந்தோஷம் குரோமி. ஆனா இப்போதைக்கு என்கிட்ட ஆரஞ்சு சோடா காலி. இரு, போகாத குரோமி, நான் சும்மா விளையாடினேன். ஊப்ஸ். ஓ,
இதத்தான் தேடிக்கிட்டு இருக்கியா?
My melody,
நீ இதை என்கிட்ட குடுக்கற வரைக்கும் பேசவே கூடாது. <laughs> இந்தா, உனக்கு ஒண்ணு வச்சிருக்கேன்.
ஆனா ஏன்?
ஏன்னா பெஸ்ட் ஃப்ரெண்டோட வெளிய வந்துட்டு பேசாம இருந்தா போர் அடிக்கும்ல, அதான்.
ஓ, thanks friend.
ஏன்னா தோட்டத்துல எனக்கு உன் ஹெல்ப் தேவை.
அதானே பார்த்தேன்.
<laughs>
Cheers. Jinx.
Hello friends, Hello Kitty and Friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.